என்ன அமைப்பு அமைக்கிறார் பாருங்க மாணிக்கவாசகர். அந்த புத்த மத பெண்கிட்ட கேட்குற மாதிரி அமைக்கிறார் திருச்சாழலை. முதல் கேள்வியே அந்த குழந்தைக்கு வந்து பேசவே தெரில. அது இலங்கையிலேருந்து இங்கே வந்திருக்கு, அப்படிதான் வரலாறு சொல்லுது. அது புத்த மத குழந்தை, அதுக்கு பேச்சு வரல, பாம்பாங்கு. அவங்க அப்பா வந்து கூட்டி வந்து இங்கே இருக்கிறாரு. மாணிக்கவாசகர் திருவிளையாடு ஒரு திருவருளால் குழந்தை பேசும்னு நம்பி பார்க்குறார். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைகிட்ட போய் கேள்வி கேட்கிறார். உன் பேர் என்னமான்னு கேட்டிருந்தா பரவாயில்ல, உன் ஊர் என்னமான்னு கேட்டால் பரவாயில்ல, நமக்கே பதில் தெரியல. அந்த மாதிரி கேள்வி அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்கிறார். பூசுவதும் வெந்நீர் பூண்பதுவும் பொங்க அரவம். அரவம்னா பாம்பு, பொன்பதும் பொங்க அரவம். பொங்க அரவம்னா ரொம்ப படம் எடுத்து நிற்கிற பாம்புன்னு அர்த்தம், பொங்குற பாம்பு. பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடினர். மறைனா வேதம்னு ஒரு பொருள். இந்த இடத்துல மறை என்பது ரகசிய மொழியின் பேர். அவன் பேசுறது யாருக்கும் தெரியாது. அப்படி சொல்லாமல் சொன்னவரை, அதுதான் இங்க ரகசிய மொழியா மறைங்கிறது. அதுதான் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடு. என்னமோ உங்க தலைவன்கிற வந்து திருநீர் பூசி இருக்கிறான், கழுத்தில் பெரிய பாம்பு அணிந்திருக்கிறான், ஒரு நல்ல வந்து வைர நெக்லஸ் அணிந்திருந்தான்னா பரவாயில்ல, பாம்பு அணிந்திருக்கிறான். அவனுடைய தொழில் என்ன அப்படின்னு சொன்னால் அந்த பக்கம் பிச்சை எடுக்கிறது. அவன் பேசுறது என்னன்னா மறைமொழியாக இருக்கு, ஒன்றும் புரியவும் மாட்டேங்க. இவனா அவங்க தலைவன் ஒரு இறைவனாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி.
அந்த குழந்தை இப்போ பதில் சொல்லு. அதான் பாருங்க, பேச ஆரம்பிக்குது. பேச ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிச்சது பாருங்க. எப்படி கந்தர்கலிவன்பாவோட குமரர் அப்படி பேச ஆரம்பிச்சார் பாருங்க. குழந்தை பேசாமல் 5 வயசு இருந்து திருச்செந்தூர் முருகன் முன்னாடி போய் நிற்கும் பொழுது முருகனை பார்த்தோன்னே பேச்சு வந்தது. பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவு தெய்வ பழமறையும் நாதமும் நாதாந்த போதமும் அவைதி இருந்தா போதம் காணாத போதம், இப்படி தான் ஆரம்பிச்சது பேச்சே. அதே மாதிரி இங்கே இந்த குழந்தை வந்து பேச ஆரம்பித்த உடனே சொல்லுது, ஏங்க ஒரு தலைவனை வந்து அவன் என்ன பூசுகிறான், அவன் என்ன அணிந்திருக்கிறான், என்ன பேசுகிறாங்கிறத வச்சா முடிவு பண்ணுவீங்க. அந்த குழந்தை சொல்லுது, பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான்னர். ஈசன் அவன் தலைவன், சுவாமி தலைவன். எப்படின்னாரு? எல்லா உயிருக்கும் தலைவன். எப்படி தலைவனார்? இயல்பாகவே தலைவன்னார். அப்படின்னா இதெல்லாம் சூட்கேஸ் கொடுத்து இது பண்ணி வாங்கின போஸ்ட் கிடையாதுன்ட்டார்.